வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மாப்பிள்ளைக்கு கௌரவம். கதைக்குள்ள போலாமா? டிவியில் சேனலை மாற்றி மாற்றி பார்த்து கொண்டிருந்த மீனாவின் முகம் சலிப்பை காட்டியது. பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை டிவியை பார்ப்பதும் வாசலை எட்டி பார்ப்பதும் என இருந்தாள். என்னது இது, எப்போ எட்டு எட்டரைக்கெல்லாம் வந்துடுற ஆளு இன்னைக்கு மணி பத்தாகுது, ஆளை காணோம். இன்னைக்கு கல்யாண நாள் அதுமா காலையில கோவிலுக்கு கூட கூட்டிட்டு போகல. சாயங்காலம் சீக்கிரமா பர்மிஷன் போட்டுட்டு வந்துடுறேன், கோவிலுக்கு போகலாம், சினிமாக்கு போகலாம், ஹோட்டலுக்கு போகலான்னு அடுக்குனாரு. ஆனா இன்னும் ஆளை காணோம். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றாரு. வரட்டும் இன்னைக்கு பாரு அவரை என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தவள் கேட் சத்தம் கேட்டதும் கடகடவென வாசலுக்கு ஓடினாள். சுரேஷ் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வண்டியை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருந்தான். அவனை பார்த்து கொண்டு அருகில் ஓடிய மீனாவிற்கு லேசாக சந்தேகம் வந்தது. என்ன இவரு ஒரு மாதிரி இருக்காரு, வண்டியை கூட சரியா நிறுத்த முடியாம தள்ளாடுறாரு. ஒருவேளை எங்கேயாவது விழுந்துட்டு இருப்பாரா? அடிக்கடி ஏதாவது? அடக்கடவுளே, என்னாச்சு இவருக்கு? இன்னைக்கு கல்யாண நாள் அதுமா, என்ன இது என்று பதறிக்கொண்டு விரைந்து சென்றாள். சுரேஷ் நிற்க முடியாமல் தள்ளாடி கொண்டிருக்க அவன் அருகில் சென்றவள், என்னங்க என்னாச்சுங்க என்று அவன் தோள்களை பிடித்தாள். குப்பென் அவன் மீது வாடை வீசியது. என்னங்க என்ன இது, நீங்க குடிச்சிருக்கீங்களா என்று அதிர்ந்தவனை பார்த்தாள் மீனா. ஆ நானா, நான் வந்து என்று வாய் குளறி கொண்டு சுரேஷ் தடுமாற அவனை பிடித்து கொண்டிருந்த மீனா கடகடவென உள்ளே சென்றாள். ஏய் மீனா, மீனா நில்லு, கொஞ்சம் என்ன பாருமா மீனா என்று தள்ளாடி கொண்டு அவள் பின்னால் சென்றான் சுரேஷ். மீனா பெட்ரூமிற்கு சென்று பட்டன கதவை சாத்தி கொண்டாள். ஏய் மீனா, மீனா இங்க பாரு, எதுக்குமா இப்படி கதவை சாத்திட்ட? என் மேல கோவமா? இந்த பாரு, கல்யாண நாள் அதுமா நான் உனக்காக மல்லிப்பூ ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்தேன் என்று தனது கையில் இருந்த பேக்கை துழாவினான். அட கடவுளே, எங்க போச்சு? ஒருவேளை எங்கேயாவது விழுந்துடுச்சா? அடடா மீனா, சாரிம்மா, நான் உனக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்தேன், ஆனா அதெல்லாம் எங்கேயோ விழுந்துடுச்சு. நான் உனக்கு நாளைக்கெல்லாம் வாங்கிட்டு வரேன், என்ன தப்பெடுத்துக்காத ப்ளீஸ், கதவை திறமா என்றான் வாய் குளற. பட்டன கதவை திறந்த மீனா அவனை முறைத்து கொண்டு நின்றாள். என்ன செல்லம், இன்னைக்கு பார்க்க ரொம்ப அழகா இருக்கிய, புது புடவையெல்லாம் கட்டியிருக்க என்று கேட்டுக்கொண்டு அவள் அருகில் சென்றான் சுரேஷ். பட்டன அவனது கையை உதறி தள்ளினாள் மீனா. என்ன டார்லிங், என் மேல கோவமா? நான் எப்ப கொஞ்சம் வந்தாலும் சந்தோஷப்படுவ? நான் ஏதாவது வேலையா பிஸியா இருந்தா என் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு என்ன கொஞ்சவே மாட்டேன்றீங்க, என்ன பிடிக்கலையா சொல்லுங்க சொல்லுங்கன்னு தொல்லை பண்ணுவ. ஆனா இன்னைக்கு நானா உன்னை கொஞ்சம் வந்திருக்கேன், இப்படி பிடிச்சி தள்ளுற, என்னாச்சு டார்லிங்? பேசு டார்லிங் பேசு, எதுக்கு அமைதியா நிக்கிற என்று தள்ளாடினான். அவனை முறைத்து பார்த்த மீனா, ஏங்க நீங்க குடிப்பீங்களா என்றாள் நடுங்கிய குரலில். நோனோ, நான் குடிகாரன் இல்ல மீனா. இன்னைக்கு நம்ம கல்யாண நாள் இல்ல, நம்ம ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு ட்ரீட் கொடுக்க சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரே தொல்லை. நான் எவ்வளவோ சொன்னேன், இன்னைக்கு நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், என் பொண்டாட்டிய கோவிலுக்கு கூட்டிட்டு போகணும், சினிமாக்கு கூட்டிட்டு போகணும்னு. ஆனா அவங்க கேட்கல. எங்களுக்கு ட்ரீட் வச்சே ஆகணும்னு ஒரே அமக்கலம் பண்ணிட்டாங்க. சரின்னு நான் அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு கிளம்பிட்டேன். ஆனா அவங்க என்னை விடவே இல்லை. அதுதான் லைட்டா ஒரு பெக்கு. ஆ, ஒரு பெக்கா இது? ஆமா, உங்களுக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு ஏன் எனக்கு முதல்லயே சொல்லல? ஏய் என்ன நீ, நான் என்னவோ தினமும் குடிச்சிட்டு வர்ற மாதிரி பேசிட்டு இருக்க. நமக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகி இருக்கு, இதுவரை நான் குடிச்சிருக்கனா? ஆ, யாருக்கு தெரியும், ஏதோ ஒரு வருஷம் வரைக்கும் நல்ல பேர் வாங்க இப்படி நடிச்சிருக்கலாம். என்ன நல்லா ஏமாத்திருக்கீங்க. எங்க அப்பா கிட்ட உங்க அப்பா அப்படி இழந்தாரு. என் பையன் ரொம்ப ஒழுக்கமானவன், நல்லா படிச்சு கை நிறைய சம்பாதிச்சாலும் ஒரு சிகரெட் கூட பிடிக்க மாட்டான், டீ டோட்லர்னு அளந்தார். ஆனா இப்ப இல்ல தெரியுது உங்க லட்சணம். இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க கல்யாண நாளைக்கு ட்ரீட் கேட்டாங்கன்னு குடிச்சிட்டு வந்தீங்க. நாளைக்கு குழந்தை பிறந்தா அதுக்கு குடிப்பீங்க. அப்புறம் அதுவே மாசம் ஒரு நாள், வாரம் ஒரு நாள், அப்புறம் தினமும் பழகிடும். ஏய் என்ன நீ பாட்டுக்கு அடிக்கிட்டே போற? நான் எப்பயாவது ஃப்ரெண்ட்ஸுங்க பார்ட்டி அது இதுன்னா லைட்டா சாப்பிடுவேன், அவ்வளவுதான். இதெல்லாம் என்னோ உலகமாக தப்பு போல பேசுற. தப்பு தாங்க, தப்புதான். குடிகாரங்களுக்கு குடிச்சிட்டு தள்ளாட ஏதாவது ஒரு சாக்கு என்று முகத்தை திருப்பி கொண்டாள். தள்ளாடி கொண்டு அவள் அருகில் வந்த சுரேஷ் அவளை பிடித்து திருப்பினான். என்னது, நான் குடிகாரனா? ஆமாண்டி, நான் குடிகாரன் தான். இப்ப என்ன பண்ணுவ? உனக்கெல்லாம் நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு வெளியில திருட்டுத்தனம் பண்றாங்க பாரு, அந்த மாதிரி ஆளுங்க தான் லாய்க்கு. நான் உண்மையா இருக்கேன் பாரு, என்ன இப்படி தாண்டி பேசுவ? ஆமா, நீங்க அப்படியே உத்தமர் தான். ஆமாண்டி, நான் உத்தமன் தான். எனக்கு என்ன கெட்ட பழக்கம் இருக்கு சொல்லு? தோ இப்படி குடிச்சிட்டு வந்து ஆடுறீங்களே, அது போதாதா? என்னடி எப்ப பாரு குடிச்சிட்டு வந்தேன் குடிச்சிட்டு வந்தேன்னு. ஆமா, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ட்ரீட் கொடுத்தா மரியாதைக்கு நானும் குடிச்சுதான் ஆகணும். அதுதான் குடிச்சேன். அது கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. எப்பயோ ஒரு வாட்டி குடிக்கிறது, அதுதான் குப்புன்னு ஏறிடுச்சு. இப்ப என்ன, அதுக்காக நான் என்னவோ உன்னை ஏமாத்தி நடுத்தருவுல நித்துனா மாதிரி இல்ல பேசுற? ஆமா, நீங்க ஏமாத்தி தான் என்னை கட்டிக்கிட்டீங்க. நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன் பாருங்க என்று விம்மினாள். என்னடி முடிவு கட்ட போற?
பாருங்க என்ன பண்றேன்னு. என்ன பண்ணுவ அத சொல்லு. ஆ, எங்க அம்மா அப்பா வர வச்சு இதுக்கு ஒரு முடிவு கட்டல பாருங்க என்றாள். ஆ, வர சொல்லு. நாளைக்கு என்ன, இப்பவே வர சொல்லு. உங்க அப்பன்னா நான் என்ன அப்படியே பயந்து நடுங்கிடுவேனா? உங்க அப்பா பெரிய பிசினஸ் மேனு, அவர் குடிச்சே இருக்க மாட்டாரா? அதுக்காகலாம் உங்க அம்மா என்னை இப்படி அழுது அமக்கெல்லாம் பண்ணி பஞ்சாயத்து வச்சாங்க. என்னவோ பெரிய இவளாட்டம் பேசுறா. ஆ, எங்க அப்பா ஒன்னும் உங்களை போல இல்ல, அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. அப்ப நான் ஒழுக்கம் கெட்டவனா? ஆமா. ஓ அப்படியா? அப்ப இந்த ஒழுக்கம் கெட்டவன் கூட நீ வாழ வேண்டாம். இப்பவே கிளம்பு, உங்க அப்பா வீட்டுக்கு கிளம்பு. நான் ஏன் இப்பவே கிளம்பணும்? அப்ப நாளைக்கு போறேன்னு சொல்றியா? ஆமா, போக தான் போறேன், சும்மா இல்ல. எங்க அப்பா அம்மா எல்லாரையும் வர வச்சு நியாயம் கேட்டுட்டு அப்புறம் போறேன். ஆமா, உங்க அப்பா பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜு போடி. இதோ பாருங்க, எங்க அப்பா மரியாதை இல்லாம பேசுனீங்க என்னடி பண்ணுவ என்று கேட்டுவிட்டு பலார் என்று அவள் கன்னத்தில் அறைந்தான். சற்று நேரம் ஆடிப்போன மீனா கன்னத்தில் கையை வைத்துக் கொண்டு அவனை வெறித்து பார்த்து கொண்டு நின்றாள். இதோ பாரு, இது என் வீடு, நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன். நீ போய் உங்க அப்பா கிட்ட சொல்லுவன்னா சொல்லிக்கோ, நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் என்று கூறிவிட்டு பெட்ரூம் சென்று கட்டிலில் தொப்பென சாய்ந்தான். மீனா அமைதியாக சோஃபாவில் அமர்ந்தாள். மறுநாள் காலை ஜன்னலில் சுளீர் என்று சூரிய கதிர்கள் அவன் முகத்தில் பட கண்களை கசக்கிக் கொண்டு திரும்பி படுத்தான். கதவை திறந்து கொண்டு மீனா உள்ளே வர அவளை பார்த்து அமைதியாக எழுந்து அமர்ந்தான். அவள் வாடிய முகத்தை பார்த்ததும் ஒரு நிமிடம் இரவு நடந்தவை அனைத்தும் ஏதோ அரைகுறையாக அவனுக்கு ஞாபகம் வந்தது. தனது செயலை நினைத்து வருந்திக் கொண்டே, மீனா நான் வந்து என்றவன் ஏதோ கூற வாயெடுக்க உம் என்று முகத்தை வைத்துக் கொண்டிருந்த மீனா, அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்க, சீக்கிரமா எழுந்து குளிச்சுட்டு வாங்க, உங்ககிட்ட பேசணுமா என்று கூறிவிட்டு கடகடவென வெளியே சென்றாள். என்னது, அத்தையும் மாமா வந்திருக்காங்களா? அடி பாவி, ராத்திரி ஏதோ சும்மா சொல்றான்னு பார்த்தா நிஜமாவே அவங்க அப்பாவுக்கு போனை போட்டு வர வச்சுட்டாளா? சரியான சரி இருக்கட்டும், பாத்துக்கலாம். அவர் என்ன கேட்டுற போறாரு? நடந்தது நாமளும் சொல்லுவோம், நமக்கு என்ன பயம்? நான் என்ன தினமும் குடிச்சிட்டு வந்து அவங்க பொண்ண நடு ரோட்லயா இழுத்து போட்டு அடிக்கிறேன்? நியாயம் கேட்க ஃப்ரெண்ட்ஸுங்க பார்ட்டி கேட்டா எப்பயாவது குடிக்கிறது தான் செய்யறது தான். என்ன அவளை அடிக்கிற வரைக்கும் போயிருக்க கூடாது. ஆனாலும் அவளும் கொஞ்சம் ஓவரா தானே பேசினா, கோவம் வராதா? சரி பார்த்துப்போம் என்று எழுந்து கடகடவென பாத்ரூமிற்கு சென்றான். சோஃபாவில் அமர்ந்திருந்த குமரேசன் பேப்பரை படித்துக் கொண்டிருக்க அவர் அருகில் அமர்ந்திருந்த காமாட்சி தனது மகளுக்காக வாங்கி வந்த மல்லிகை பூவை கட்டி கொண்டிருந்தாள். மீனா உள்ளே டிஃபன் ரெடி செய்து கொண்டிருந்தாள். வாங்க மாமா, வாங்க அத்தை என்று அவர்களை அழைத்து கொண்டே சுரேஷ் வெளியே வர, வாங்க மாப்பிள்ள என்று எழுந்து கொண்டாள் காமாட்சி.
இருக்கட்டும் அத்தை, நீங்க உட்காருங்க என்று சிங்கிள் சோஃபாவில் சென்று அமர்ந்தான். இதற்குள் உள்ளிருந்து மீனா வர அவள் அருகில் சென்று நின்று கொண்டாள் காமாட்சி. என்ன மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால எந்திரிக்க லேட் ஆயிடுச்சா என்று கேட்டுவிட்டு சிரித்தார் குமரேசன். அவரை ஆச்சரியமாக பார்த்து கொண்டே, ஆ ஆமா மாமா என்று தலையை ஆட்டினான் சுரேஷ். சரி எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் என்றாள் மீனா. முதல்ல மாப்பிள்ளைக்கு வெய்யுமா, பாவம் காலையில காஃபி கூட குடிச்சிருக்க மாட்டாரு என்றார் குமரேசன். ஆமா மீனா, மாப்பிள்ளைக்கு வெய் என்றாள் காமாட்சி. இருக்கண்டுப்பா, எல்லாருக்கும் தான் ரெடி செஞ்சிட்டேன், எல்லாரும் வாங்க என்று சுரேஷை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு உள்ளே சென்றாள் மீனா. ஆமா மாமா, நீங்களும் வாங்க அத்தை, வாங்க அத்தை என்று எழுந்து கொண்டான் சுரேஷ். மூவருக்கும் மீனா டிஃபனை பரிமாற, மீனா நீயும் உட்காருமா சாப்பிடுவ என்றாள் காமாட்சி. அதுதானே, வா மீனா என்றான் சுரேஷ். அவனை முறைத்து கொண்டே அமர்ந்தாள் மீனா. என்ன கொழுப்பு பாரு, அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்க என்ற தைரியத்துல என்ன முறைக்கிறா. போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஓவரா பண்றா. இனிமே இவளை சட்டை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அப்புறம் நாம தான் ஏதோ தப்பு பண்ணிட்டு இவளுக்கு பயப்படுற மாதிரி ஆகிடும் என்று நினைத்து கொண்டு கடகடவென டிஃபனை சாப்பிட்டு முடித்தான் சுரேஷ். அனைவரும் வந்து சோஃபாவில் அமர, ஆஹ் மாப்பிள்ள உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுதான் நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி வந்தோம் என்று காமாட்சியை பார்த்தார் குமரேசன். காமாட்சியும் தலையை ஆட்ட, ஆ பேசட்டும், என்ன பேசிட்ட போறாரு? அவங்க பொண்ணு ஒப்பாரி வச்சதை பத்தி பேசுவாரு, அவ்வளவுதானே, பேசட்டும், நானும் பேசுறேன் என்று ஒரு தீர்மானத்துடன் இருந்த சுரேஷ், சொல்லுங்க மாமா என்றான் மீனாவை பார்த்து கொண்டு. ஒன்னும் இல்ல மாப்பிள்ள, உங்க ரெண்டு பேரையும் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகலான்னு தான் காலையில வந்தோம் என்றார் குமரேசன். சுரேஷ் ஒன்றும் புரியாமல் மீனாவை பார்க்க அவள் அமைதியாக நின்றாள். மாமா வீட்டுக்கா? எதுக்கு? ஒன்னும் இல்ல மாப்பிள்ள, எங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி எங்களுக்கு நல்ல மாப்பிள்ளையா வந்து அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சிட்டா எங்க குலதெய்வம் கோவிலுக்கு பொங்க வச்சு பூஜை போட்டுட்டு உங்க கையால அன்னதானம் பண்றேன்னு வேண்டிக்கிட்டேன். என் ஃப்ரெண்டு அவனுக்கு தெரிஞ்ச அனாதை ஆசிரமத்திலேயே அதை செஞ்சிடுவோன்னு சொன்னான். உங்க அத்தையும் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் புது துணி எடுத்து வச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா. அதுதான் உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அப்படியே அங்கிருந்து ஆசிரமத்துக்கு போலான்னு என்றார். ஆமா மாப்பிள்ள, நாங்க நேத்தே உங்களை கூப்பிட்டு இருப்போம். சரி கல்யாண நாள் அதுவுமா நீங்க எங்கேயாவது வெளியில போவீங்க வருவீங்க, அதுவும் இல்லாம உங்களுக்கு லீவ் வேற இல்லைன்னு மீனா சொன்னா. அதுதான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அதுதான் நீங்களும் ஃப்ரீயா வீட்டுல இருப்பீங்கன்னு வந்தோம் என்றாள் காமாட்சி.
ஆ அப்படியா, சரி அத்த, அதுக்கென்ன போலாமே என்றான் சுரேஷ் தடுமாறிக்கொண்டு. குமரேசன் காமாட்சியின் முகம் சந்தோஷத்தில் மலர்ந்தது. அன்று குமரேசன் இருவரையும் அவர்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல காமாட்சி இருவருக்கும் பட்டு வேட்டி பட்டு புடவை வைத்து கொடுக்க அதை கட்டி கொண்டு இருவரும் குமரேசன் காமாட்சியிடம் ஆசி வாங்கினர். இதற்குள் குமரேசனின் நண்பர் உமாபதி போன் செய்ய, மாப்பிள கிளம்பலாமா, அங்க எல்லாம் ரெடியா இருக்கான், நமக்காக தான் வெயிட் பண்றாங்களாம். சரி மாமா போலாம் என்றான் சுரேஷ். அவன் மனது மிகவும் குழம்பிக் கொண்டிருந்தது. ஒருவேளை வெளியில கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போய் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி நமக்கு அட்வைஸ் பண்ண சொல்லுவாரோ? இருக்கலாம் இருக்கலாம், இருந்தாலும் என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் என்று அமைதியாக காரில் ஏறினான் சுரேஷ். அந்த பெரிய ஆசிரமத்தின் முன்பு கார் நிற்க வாசலில் இவர்களுக்காக காத்து கொண்டிருந்த உமாபதி ஓடி வந்து அவர்களை அழைத்தார். அனைவரும் இறங்கி உள்ளே சென்றனர். குமரேசா, இவர்தான் இந்த ஆசிரமத்தை நடத்துறவரு, பேரு கங்காதரன், ஸ்கூல் டீச்சரா இருந்து ரிட்டையர் ஆனாராம் என்று அங்கிருந்த ஒரு முதியவருக்கு அறிமுகம் செய்தார் உமாபதி. அவரை வணங்கினார் குமரேசன். ஐயா என்ன இது என்று அவர் கைகளை பிடித்து கொண்டார் கங்காதரன். சார், நீங்க பண்றது எவ்வளவு பெரிய சேவை, இதுக்காக உங்களை வணங்குறதுல எந்த தவறும் இல்லை என்ற குமரேசன், இதுதான் என் மனைவி காமாட்சி, இது என்னோட பொண்ணு மீனா, இவர்தான் எங்க வீட்டு மாப்பிள்ளை சுரேஷ் என்று அறிமுகம் செய்தார். கங்காதரன் அனைவருக்கும் வணக்கம் கூறிவிட்டு சுரேஷின் கைகளை பிடித்து கொண்டார். உங்களை பத்தி உமாபதி சொன்னாரு, உங்களை மாப்பிள்ளை அடைய மிஸ்டர் குமரேசன் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு ரொம்ப பெருமையா சொன்னாரு. அது உண்மைதான், உங்களை பார்த்தாலே தெரியுது. அவரு சொன்னது உண்மைதான் தம்பி. உங்களை போல எல்லாரும் இருந்துட்டா பொண்ணு பெத்தவங்க எல்லாருக்கும் எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம் என்று சிரித்தார். சுரேஷ் அமைதியாக தனது மாமனாரை பார்த்தான். அவர் முகத்தில் பெருமிதத்தின் புன்னகை தெரிந்தது. சரி உள்ள வாங்க என்று கங்காதரன் அவர்களை உள்ளே அழைத்துச் செல்ல அங்கே பெரிய ஹாலில் வயதான முதியவர்கள், சிறு பிள்ளைகள் என அனைவரும் வரிசையாக அமர்ந்திருக்க அவர்கள் எதிரில் இலைகள் போடப்பட்டிருந்தது. அவர்கள் அனைவருக்கும் குமரேசன் குடும்பத்தை அறிமுகம் செய்தார் கங்காதரன். இந்த குமரேசன் ஐயாவோட பொண்ணுதான் இந்த மீனா. இவரு அவரோட மாப்பிள்ளை. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. இவங்க வாழ்க்கை இன்னும் பல்லாண்டு காலம் இப்படியே சீரும் சிறப்புமா அமையணும்னு நீங்க எல்லாரும் அவங்கள வாழ்த்துங்க என்று அவர் கூற அனைவரும் அவர்களை வாழ்த்தினர். இதை பார்த்த சுரேஷின் கண்களில் கண்ணீர் துளித்தது. மாப்பிள்ள, மீனா ரெண்டு பேரும் போய் உங்க கையால அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறுங்க என்றார் குமரேசன். இருவரும் அவர்களுக்கு சாப்பாடு பரிமாற அங்கிருந்த ஒவ்வொரு முதியோரும் சுரேஷிடம் ஆசி கூறி கொண்டிருந்தனர்.
தம்பி, ரொம்ப சந்தோஷம்பா. இது போலவே ரெண்டு பேரும் வாழ்நாள் பூரா ஒத்துமையா சந்தோஷமா புள்ள குட்டியோட நிம்மதியா வாழணும் என்று வாழ்த்தினார். சுரேஷ் மீனாவை திரும்பி பார்க்க அவள் அமைதியாக அனைவருக்கும் உணவு பரிமாறி கொண்டிருந்தாள். அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க அவர்களுடன் அமர்ந்து இவர்களும் சாப்பிட்டு முடித்தனர். கங்காதரன் சுரேஷ் மீனாவிற்கு ஒரு கிஃப்ட் பரிசளிக்க அவர்களிடம் இருந்து விடை பெற்றுக் கொண்டு கிளம்பினர் அனைவரும். உமாபதி அவர்களிடம் விடை பெற்றுக் கொண்டு வீட்டிற்கு கிளம்ப குமரேசன் வீட்டிற்கு வந்த நால்வரும் உள்ளே வந்து அமர்ந்தனர். சற்று நேரம் அந்த ஆசிரமத்தை பற்றியும் கங்காதரனின் சேவையை பற்றியும் அங்கிருக்கும் முதியோர்கள் பிள்ளைகளை பற்றியும் பேசிக்கொண்டு அவர்கள் நிலைமையை பற்றி பரிதாபப்பட்டு கொண்டும் இருக்க இப்படி ஒரு மணி நேரம் சென்றது. அப்ப மாமா டைம் ஆகுது, நாங்க கிளம்புறோம் என்றான் சுரேஷ். அவன் மனது அன்று நடந்த சம்பவங்களில் மிகவும் நெகிழ்ந்து போயிருந்தது. இருந்து காஃபி சாப்பிட்டு போலாமே மாப்பிள்ள என்றாள் காமாட்சி. இல்லாத்த கொஞ்சம் வேலை இருக்கு, போகணும். இன்னைக்கு அந்த ஆசிரமத்துக்கு போனதும் நான் என்னையே மறந்துட்டேன். அதுதான் வேலை கூட ஞாபகம் வரல. நாளைக்கு ஆபீஸுக்கு போறதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணணும் என்றான். சரி மாப்பிள்ள, நீங்க இன்னைக்கு நாங்க கூப்பிட்டதும் வந்து எங்க கூட இருந்தது ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு என்றார் குமரேசன். மீனா அமைதியாக நின்றாள். சுரேஷின் முகம் ஏதோ யோசனையில் மூழ்கியது. அமைதியாக எழுந்து கொண்டான். அப்ப நான் வரேன் மாமா என்று குமரேசனிடம் கூறியவனை உற்று பார்த்து கொண்டிருந்தார் குமரேசன். என்ன மாமா, என்கிட்ட ஏதாவது பேசணுமா என்றான் சுரேஷ் தயங்கிக் கொண்டு. ஒன்னும் இல்ல மாப்பிள்ள என்றார் குமரேசன். ஆனா நான் உங்ககிட்ட ஒண்ணு பேசணும் மாமா என்றான் சுரேஷ் தயங்கிக் கொண்டே. அனைவரும் அவனை உற்று பார்த்தனர். மாமா, எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷமா நான் உங்க பொண்ணை எப்படி பார்த்துட்டு இருக்கேன், நாங்க எவ்வளவு ஒத்துமையா சந்தோஷமா இருக்கோம்னு உங்களுக்கே தெரியும். என்ன மாப்பிள்ளை இது? இதை நீங்க சொல்லணுமா? அதுக்காக தானே பூஜை அன்னதானம் எல்லாம் நாங்க ஏற்பாடு பண்ணதே. ஆமா மாமா, ஆனா நான் இதை உங்ககிட்ட சொல்ல வேண்டான்னு தான் இருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த ஆசிரமத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் என் மனசு ஏதோ உறுத்த ஆரம்பிச்சிடுச்சு. அதுதான் உங்ககிட்ட மனசு திறந்து பேசிடலான்னு. சொல்லுங்க மாப்பிள்ள, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. மாமா, நேத்து நான் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ட்ரீட் கொடுக்கும் போது லைட்டா ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வந்தேன். அதுவும் இல்லாம மீனாவை கையை நீட்டி அடிச்சிட்டேன். இன்னைக்கு காலையில வரைக்கும் நான் பண்ணது தப்புன்றத பத்தி நான் ரொம்ப பெருசா ஃபீல் பண்ணல. நீங்க காலையில வந்தப்ப கூட நீங்க அதை பத்தி தான் என்கிட்ட கேட்டு சண்டை போட வந்திருப்பீங்கன்னு நான் இருந்தேன். ஆனா நான் எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறா நீங்க நடந்துகிட்டீங்க. அதுவே என் மனசை உறுத்த ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் இல்லாம இன்னைக்கு அந்த ஆசிரமத்துல இருக்கிற பெரியவங்க பசங்களை எல்லாம் பார்க்கும்போது என் கண்ணே கலங்கிடுச்சு.
இந்த மாதிரி ஆதரவு இல்லாம அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே ஒரு இடத்த அண்டி வாழற இவங்களெல்லாம் பார்க்கும்போது நான் கலங்கிட்டேன். ஆண்டவன் நமக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்திருக்கும் போது நாம் அதை ஒழுக்கமா நிம்மதியா மத்தவங்களுக்கு பிரயோஜனமா வாழாம இப்படி குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டிய கையை நீட்டி அடிச்சு அவகிட்ட சண்டை போட்டு அவ மனச காயப்படுத்தி தப்பு பண்ணிட்டோமேன்னு வேதனைப்பட்டேன். அதுவும் இல்லாம மீனா என்கிட்ட கோச்சிட்டு என்னை விட்டு போயிருந்தா இந்நேரம் நானும் நிம்மதி இல்லாம தான் இருந்திருப்பேன் என்று கண்கள் கலங்கினான். மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள, புருஷன் பொண்டாட்டினா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும். நானும் உங்க அத்தையும் கூட எவ்வளோ சண்டை போட்டிருக்கோம். அதுக்காகலாம் பிரிஞ்சு போயிட்டா அப்புறம் கல்யாணம் தாம்பத்தியம் இதுலெல்லாம் என்ன அர்த்தம் இருக்கு சொல்லுங்க என்றார் குமரேசன். இல்ல மாமா, நான் வந்து தெரியும் மாப்பிள்ள, நேத்து நடந்தது மீனா காலையில உங்க வீட்டுக்கு வரும்போதே எங்க கிட்ட சொல்லிட்டா என்று சிரித்தார் குமரேசன். மாமா என்ன சொல்றீங்க? அதெல்லாம் தெரிஞ்சுமா நீங்க என்கிட்ட அதை பத்தி கேட்காம இருந்தீங்க? ஒண்ணுமே தெரியாதது போல நடந்துகிட்டீங்க. மாப்பிள்ள, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏற்படுற சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் பெத்தவங்க வந்து நின்னுடக்கூடாது. அதுவும் இல்லாம உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும். நீங்க ஒன்னும் தினமும் குடிச்சிட்டு வந்து என் பொண்ணுகிட்ட சண்டை போடுறவில்ல. ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து ஏதோ இப்படி ஆகிடுச்சு, அதெல்லாம் சகஜம். அதுக்கு மீனா கோச்சிக்கிட்டா, பாவம் அவளும் சின்ன பொண்ணு தானே. ஆனா மாப்பிள்ள, நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். நானும் ஒரு பிசினஸ் மேன் தான். எனக்கும் சின்ன வயசுல இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து பார்ட்டி அது இதுன்னு அப்பப்ப குடிக்கிற பழக்கம் இருந்தது. ஏன்னா எங்க பிசினஸ் உலகத்துல இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒண்ணு. அப்படி ஒரு வாட்டி நான் குடிச்சிட்டு வரும்போதுதான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. காலில் நல்ல அடி. ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்ப மீனா சின்ன குழந்தை. என்ன ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு உங்க அத்தை என்னையும் பார்த்துக்கிட்டு கை குழந்தையும் வச்சுக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டா. அவ படுற அவஸ்தைய பார்த்துட்டு தான் நான் ஒரு முடிவெடுத்தேன், இனிமேலும் அந்த குடிய தொடவே கூடாதுன்னு. மாப்பிள்ள, நம்ம ஆம்பளைங்க ஏதோ சாக்கு சொல்லி நம்ம சந்தோஷத்துக்கு அந்த குடியை குடிச்சிடலாம். ஆனா அதனால நமக்கு வர்ற ஆபத்துல பாதிக்கப்பட போறது நாம மட்டும் இல்ல, நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க தான். பாவம், நம்மளால எந்த தப்பும் செய்யாத அவங்க தண்டனை அனுபவிக்கணுமா சொல்லுங்க? அப்படி நமக்கும் கெடுதலை கொடுத்துட்டு நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களையும் நடுத்தருவில் நிறுத்துற அந்த குடி நமக்கு தேவையா சொல்லுங்க மாப்பிள்ள? இது நான் உங்களுக்கு ஏதோ அட்வைஸ் பண்றேனேன்னு தப்பெடுத்துக்காதீங்க. நீங்களா இதை சொல்லலைன்னா கண்டிப்பா நான் இதை உங்ககிட்ட கேட்டிருக்க மாட்டேன். மாமா, நீங்க இப்ப கேட்டதுதான் எனக்கு சந்தோஷம். நான் பண்ணது தப்பு தான். மீனா, நீயும் என்னை மன்னிச்சிடு. இனிமே அப்படி ஒரு தப்பு நடக்கவே நடக்காது. அத்தை, மாமா, நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க என்றான்.
மாப்பிள்ள, நீங்க எங்க மகனாட்டம், நீங்க போய் மன்னிப்பு அது இதுன்னு. மனுஷங்கன்னா தவறு செய்யறது சகஜம். ஆனா அதை யாராவது எடுத்து சொன்னா திருந்திக்கணும். அதுதான் நல்ல குணம். அது உங்ககிட்ட இருக்கு. அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் மாப்பிள்ள என்றாள் காமாட்சி. ஆமா மாப்பிள்ள என்று குமரேசன் சிரிக்க மீனாவிற்கும் மகிழ்ச்சி பொங்கியது. அப்ப நாங்க வர்றோம் மாமா என்று சுரேஷ் சென்று காரை எடுக்க, அம்மா அப்பா அப்ப நான் கிளம்புறேன் என்று தனது தாய் தந்தையிடம் கூறிவிட்டு கிளம்பினாள் மீனா. பாத்துமா, பத்திரமா இரு, மாப்பிள்ள ரொம்ப நல்லவரு, நீயும் அவர் கூட பொறுமையா பார்த்து பக்குவமா நடந்துக்கணும் என்றாள் காமாட்சி. சரிம்மா என்ற மீனா, அப்பா நான் உங்களை ஒண்ணு கேட்கவா என்றாள் தனது தந்தையை பார்த்து. கேளுடா என்று அன்பாக தனது மகளை பார்த்தார் குமரேசன். நான் காலையில எங்க வீட்டுக்காரரை பத்தி கோவத்துல என்ன அவர் அடிச்சது பத்தியும் நாங்க சண்டை போட்டதை பத்தியும் சொன்னேன். ஆனா நீங்க அதை பத்தி அவர்கிட்ட எதுவுமே கேட்கல. ஆனா அவரே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு. ஆனாலும் அவர் மன்னிப்பு கேட்காம இருந்திருந்தா நீங்களும் அவரை கேட்டிருக்க மாட்டீங்களாப்பா என்றாள். கேட்டிருக்க மாட்டம்மா, மாப்பிள்ளைய பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அவரை நீ ஒரு வருஷமா பாக்குற. அவர் என்னைக்காவது குடிச்சிட்டு வந்து உன்னை அடிச்சிருப்பாரா? இல்ல உன்கிட்ட அனாவசியமா சண்டை போட்டிருப்பாரா? ஒரு மனுஷனை எடுத்த எடுப்புலயே எந்த விஷயத்துக்கும் தண்டிக்க கூடாது. தப்பு பண்றது மனிதனோட இயல்பு. எல்லாருமே தப்பு பண்ணுவோம், அது சகஜம். தப்பு பண்ணி பண்ணி தான் தன்னை சரிப்படுத்திக்கிட்டு வாழ்க்கைய அழகா அமைச்சிக்கணும். அந்த வாழ்க்கையில தான் புரிதலும் இருக்கும், உறுதியாவும் இருக்கும். விட்டு கொடுத்து வாழ கத்துக்கணுமா. ஆனாலும் நீ சின்ன பொண்ணு இல்லையா, இனிமேலும் நீ அனுபவத்துல எல்லாம் கத்துப்ப. அதுக்கு நாங்க உனக்கு அவகாசம் கொடுக்கணும். அதுக்குதான் நாங்க இந்த விஷயத்த பத்தி மாப்பிள்ளை கிட்ட கேட்டு இதை பெருசுபடுத்தல. அப்படி நாங்க பெருசுபடுத்தி இருந்தா மாப்பிள்ளையா இப்ப உன்கிட்ட மனசு திருந்தி மன்னிப்பு கேட்டிருப்பாரா சொல்லு? எப்பவுமே தப்பு பண்ணவங்கள அவங்க திருந்த வாய்ப்பு கொடுக்கணும். அதுவும் இல்லாம அவருக்கும் ஒரு கௌரவம் இருக்கு, நாம அதை அசிங்கப்படுத்த கூடாது என்றார் குமரேசன். ஆமா மீனா, அப்பா சொல்றதுதான் சரி, நீயும் கொஞ்சம் பொறுமையா நடந்துக்க என்றாள் காமாட்சி. தனது தாய் தந்தையின் அனுபவமான வார்த்தைகளை கேட்டு உணர்ந்த மீனா மகிழ்ச்சியோடு சென்று காரில் அமர கார் விற்றென கிளம்பியது. மீனா அமைதியாக அமர்ந்திருந்தாள். சுரேஷ் அவள் கைகளை ஆசையாக பற்றினான். வெட்கத்தோடு அவன் தோளில் சாய்ந்தாள் மீனா. இத்துடன் மாப்பிள்ளைக்கு கௌரவம் கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.